சம்மங்கிங்க சார்.
சம்பங்கிக்கு ஐம்பது சென்ட் நிலங்களா?
ஆ ஐம்பது சென்ட். ஏன்னா சுத்தமா வெள்ளம் போய் வீணா போயிடுச்சு அந்த நிலம்.
சரிங்க.
கால் கிலோ தான் வந்துட்டு இருந்தது.
ஆ, ஆ, ஆ.
இப்போ அதுக்கப்புறமேல அதை விட்டுட்டு பாக்குறோங்க சார், உரம் சும்மா தலை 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 தலைன்னு அவ்வளோ சூப்பரா இருக்குது.
இல்ல இப்ப ரூட்சைம் எவ்வளவு கொடுத்தீங்க அதுக்கு?
அது அஞ்சு அஞ்சு லிட்டரா கொடுத்துட்டோம். அந்த கண்டிஷன் சுத்தமா சரியில்லைங்கிறதுனால.
எது அரை ஏக்கராவுக்காவா?
ஆமா ஆமாங்க சார்.
அடே சாமி, அரை ஏக்கராவுக்கு ரெண்டு லிட்டரே போதுமே, நீங்க அஞ்சு லிட்டர் கொடுத்தீங்களா?
அஞ்சு லிட்டர் கொடுத்து ஏன் அது ரொம்ப மோசமான கண்டிஷன்ல இருந்துச்சுங்க சார்.
சரி சரி.
நீங்க ஏதாவது ஆனா அதனுடைய வேலைலாம் இன்னும் தரம் வரல சார். ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு.
ஆ.
ஸ்டார்டிங்ல அரை கிலோ வந்தது அப்படியே கட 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 கடன்னு பத்து கிலோ வர ஆரம்பிச்சு. இதோட இதை கொள்ளை அழிச்சிடலாமா இருக்கலாமான்னு வச்சிருந்த நிலத்தை வந்து உரமே போடு உர செலவு பூரா இதை விட்டு நிறுத்திக்கிட்டோம். உரம் கொடுக்கல, இன்னும் கொடுக்கல ஒரு மாசத்துக்கு மேல.
ஒன்லி ரூட் டைம் மட்டும் தான் கொடுத்தீங்க.
ஆமா ஆமா.
ஆ.
அடிச்ச வெறும் ஸ்டெம். அதுல என்னன்னா சார், அது பெரிய சிறப்பு என்னன்னா அதுல மினிமம் ஒரு பூ அளவு வந்துகிட்டே இருக்கு தொடர்ந்து கண்டினியூஸா.
ஆ. ஆ. தொடர்ந்து கண்டினியூஸா வருது.
இப்ப ஒரு நாளைக்கு ஒரு பத்து கிலோ வருதுன்னா எட்டு கிலோ ஏழு கிலோ இந்த மாதிரி வந்து அந்த ரேஞ்சு குறையில.
ஆ. சூப்பர்.
இப்ப இந்த வெயில் அதிகமா இருக்க தாக்கத்தால ஒரு ஆறு ஏழு இப்படி வருது. ஸ்டெம்ப் நிறைய இருக்கு.
ஆஹா.
செடியுடைய தரம் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகுது.
சரி சரி சரிங்க.
அது மண் சாயில் கிளீனர்னே சொல்லலாம் சார். அதை ஒரு டிசீஸ் கூட விட மாட்டேங்குது அதை.
நல்லா பரவாயில்லைங்க. இது கூட அந்த கொடுக்கும் போது எதுவும் யூரியா சல்பேட் எதுவும் கொடுத்தீங்களா?
இல்ல நான் தனியா தான் அதை தண்ணியில விட்டோம். மணல்ல கலந்து தான் போட சொன்னாங்க.
அப்படிங்களா? சரி சரி சரி.
ஆமா ஆமா, அது கூட தனியா தான் விட்டது.
ஆ.
ஆனா நல்லா சூப்பரா இருக்கு. போட்டோ கூட எடுத்திருக்கேன், நான் அனுப்பிச்சு விடுறேன்.
ஆ, சரி
அவங்க அந்த அந்த ஃபீல்டு வந்து ஒரு வருஷம் தான் ஆச்சு போட்டு. கட் க- மீதி ஒரு ரெண்டு ஃபீல்டு பாத்தீங்கன்னா ரொம்ப அன்கண்டிஷனலா போயிடுச்சு அது.
சரிங்க. சரி சரிங்க.
அதெல்லாம் இப்ப ரூட்ஸ் ரூட்சைம் விட்ட ஒரு பாடு என்னன்னா இதுல நல்லா இருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷா மறுபடியும் ரீப்ரொடக்ட் ஆகுது.
ஓ சரி சரி.
புது புது வேரை வந்து உருவாக்குது சார் நம்மளுடைய ரூட்சைம்.
சரி சரிங்க.
அந்த மண்ணுல இருக்கிற அந்த எந்த ஒரு நோயும் விடாது அதுக்கு மேக்சிமம். அப்படியே அந்த கருகள் வரும் இல்லைங்க சார், அது இதுல அந்த கருகளே இது விட்ட கொள்ளையில சுத்தமா இல்லை.
ஆமா ஆமா. வரல. அதான் அதான் அதான்.
ஆஹ் அப்படியே தாழம்பு மாதிரி அவ்வளவு அழகா இருக்குது.
சரி சரிங்க. போட்டோ எடுத்து அனுப்பிச்சு விடுங்க.
இப்ப ஆஹ் அனுப்பிச்சுடுறேன் சார்.
இது அந்த விவசாயி அந்த விவசாயியும் நிக்க வச்சு போட்டோ எடுங்க.